திருச்சிற்றம்பலம். திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 50. பிரபஞ்ச வைராக்கியம் என்ற தலைப்பின் கீழே வரக்கூடிய பாடல்கள். ஏசினும் யானுன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய், செம்பவள வெற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின ஆலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. இதனுடைய பதவுரையை பார்க்கலாம். செம்பவள வெற்பின் தேசுடையாய், செந்நிறமுடைய பவள மலைபோல் ஒளி விளங்கும் திருமேனியை உடையவனே. என்னை ஆளுடையாய், சிறியனை ஆளாக கொண்டவனே. அமுதுண்ண கடையவன், அமிர்தம் உண்ண உரிமை உடையவனாக இருந்தும் சிறுமை உயிர்க்கு இறங்கி சிறிய உயிர் தொகுதிகளுக்கு நேரும் துன்பத்திற்கு இரக்கமுற்று காய் சினம் ஆலம் உண்டாய் கொதித்து எழும் கடுமை மிக்க ஆலாலமென்னும் நஞ்சை உண்டருளியவனே. யான் உன்னை ஏசினும் ஏத்தினும் அடியேன் ஆண்டவனாகிய நின்னை குறித்து பழித்துரைப்பினும் புகழ்ந்துரைப்பினும் உண்டாகின்ற என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை, எனது குற்றத்தையே கருதி உள்ளம் உருகி வருந்துவேனை விடுதி கைவிட்டு விடுவாயோ, கைவிட்டு விடக்கூடாது. என்னுடைய சிந்தனைகளை விரிவாக பார்க்கலாம். செம்பவள வெற்பின் தேசுடையாய், இதற்கு பொருள் செந்நிறமுடைய பவள மலைபோல் ஒளி விளங்கும் திருமேனியை உடையவனே. செம்பவள வெற்பு பவள மலை, பவள மலை உண்டாகும். எப்படி உண்டாகும்னா பவள பாறைகளாக இருக்கும், மலையாக இருக்காது. பவள பூச்சிகளால் கடலில் பாறைகளாக உருவாக்கப்படுவது இந்த செம்பவளத்தினால் ஆகிய பாறைகள். அதைத்தான் சுவாமிகள் இங்கு சொல்லுகிறார்கள். அதனுடைய தேஜு என்று சொல்கிறார். பவளத்திற்கு ஒளி இருக்காது, அதனால் இதை இல்பொருள் உவமை என்று சொல்வார்கள். அந்த சிவப்பு நிறம் பளிச்சுன்னு இருக்கும். அதைத்தான் எங்கள் சுவாமிகள் சொல்லுகிறார்கள். செம்பவள வெற்பின் தேசு உடையாய், பவளம் போன்ற திருமேனியை உடையவன் சிவபெருமான். முதலே நம்ம பல முறை பார்த்துருக்கிறோம், சுவாமிக்கு நிறம் சிவப்பு வண்ணம் அப்படின்னு.
திருஞான சம்பந்தமூர்த்தி கூட ஆலவாய்ப்பதிகத்தில் பொங்கடல் உருவன் பூதநாயகன் அப்படின்னு சொல்கிறார். பொங்கு அழல் உருவன், அழல்னா நெருப்பு, நெருப்பு போன்ற திருமேனி ஒளியுடையவன், அவனுடைய வண்ணம் அப்படிப்பட்டது. செம்பவள வெற்பின் தேசுடையாய், உன்னுடைய திருமேனி பவளம் நிறத்தை ஒத்து ஒளியுடையதாக விளங்குகிறது. என்னை ஆளுடையாய், சிறியனை ஆளாக கொண்டவனே. இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் செம்பவள வெற்பின் தேசுடையாய் என்பதும் என்னை ஆளுடையாய் என்பதும் திருப்பெருந்துறையிலே குருநாதனாக அவர் வந்து ஆண்டருளிய பொழுது மணிவாசக பெருமானை தன்னுடைய சீடனாக அவர் ஏற்றுக்கொண்ட பொழுது இருந்த அந்த நிகழ்வினை மீண்டும் மீண்டும் அதை சொல்லுகிறார். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்ட ஒரு நேரம், அந்த நேரத்தை மாணிக்கவாசகராலே மறக்கவே முடியவில்லை. ஆகவே ஒவ்வொரு பாடலிலும் எல்லா இடங்களிலுமே திருப்பெருந்துறை நிகழ்ச்சியை அவர் நினைத்து நினைத்து சொல்லுகிறார். அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வடிவம் அவருடைய மனதை விட்டு அகலாமல் இருக்கிறது. ஆகவே அந்த நிகழ்வையும் அவர் இங்கே சொல்லுகிறார். செம்பவள வெற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் அமுதுண்ண கடையவன். கடையவன் என்பது இந்த இடத்துல உரிமை உடையவன். அமுதுண்ண கடையவன், அமுதுண்ண கடமை உடையவன், உரிமை உடையவன் அப்படின்னு ரெண்டு பொருளையும் சொல்லலாம். உரிமை உடையவன், அமிர்தம் உண்ணுவதற்கு உரிமை உடையவனாக இருந்தும் அந்த தேவர்களும் அசுரர்களும் அமுதம் கடைந்தார்கள். சிவபெருமானுடைய திருவருளால் தான் அந்த அமுதம் அவர்களுக்கு கிடைத்தது. அந்த ஆலகால நஞ்சை சிவபெருமான் உண்டருளி இருக்காவிட்டால் அவர்களுக்கு அந்த அமுதமெல்லாம் விஷமாக போய் வீணாக போயிருக்கும், அவர்களுக்கு கிடைச்சிருக்காது. அதனால் முன் வரிசையில் நின்று அந்த முன்னாடியே நின்று முதல்ல வந்த அமிர்தத்தை அவன் உண்டிருக்கலாம். ஆனால் அப்படி அவன் செய்யவில்லையாம். அந்த உரிமையுடைய அந்த பொருளைய அமிர்தத்தை அவன் கடைசியிலே தான் உண்டான் என்று புராணம் சொல்லுகிறது. இவன் எல்லாவற்றிலும் கடையவனாக இருக்கிறான். கடையவன் என்றால் இன்னொரு பொருள் என்னன்னா, பேரூழி காலத்தில் இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் தனக்குள்ளே ஒடுக்கி கொண்ட பிறகு கடைசியாக இருக்கக்கூடியவன் என்றும் பொருள் அதற்கு கொள்ளலாம். அமுது உண்ணுவதற்கு உரிமை உடையவன். அதோடு கூட இந்த பிரபஞ்சம் அனைத்தும் அழிந்த பிறகு ஏதாவது ஒன்று எஞ்சி இருக்கிறது என்றால் அது சிவபெருமான். ஆகவே கடையவன். இந்த பாட்டில் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டெழுதி கண்டாய், விரல் வேங்கையின் தோல் உடையவனே மண்ணு உத்தரகோசமங்கை கரசே, சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே என்று சொல்கிறார் முதல். அப்போ கடையவனேனை என்பது இந்த உலகத்திலே அறிவுடை பொருள்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று உயிர், இன்னொன்று சிவபரம்பொருள். அது பேரறிவும் பேராற்றலும் படைத்தது. சிவபெருமான் இயற்கை அறிவுடையவன், தானே எல்லாவற்றையும் அறியக்கூடியவன், பிறரால் அறிவிக்க வேண்டாதவன். ஆனால் உயிர்கள் சிற்றுயிர்கள். அந்த சிற்றுயிர்கள் வேறு யாராவது அறிவித்தால் அன்றி அந்த உயிர்களினாலே அறிய முடியாது. ஆகவே இந்த ரெண்டு உயிர்களில் முதலிலே பாடலிலே முதலிலே சொல்வது சாதாரண உயிர்களை, சிற்றறிவுடைய உயிர்களை சொல்கிறார். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட சிவபெருமான் எப்படி ஆள்றாராம்? உயிருக்கு வேறையானு ஆளலையாம், இந்த உயிருக்குள்ளேயே கலந்து உயிருக்கு உயிராக இருந்து அவனை ஆளுகிறார். அது ரொம்ப நெருக்கமான உறவுடையவர்கள், ரொம்ப நெருக்கமான அன்புடையவர்கள் செய்கின்ற செயல். ஒருத்தருக்கு ஏதாவது வியாதின்னு வச்சுங்க, அவர்களோடு கலந்து அவரை தூக்கி எடுத்து அவருக்கு வேண்டிய பொருளாதார உதவிகளெல்லாம் செய்து மருத்துவமனைக்கு வந்து அங்கே டாக்டரை பார்த்து பெட்டில் இருந்து பக்கத்திலே இருந்து செயல்புரியறது கலந்து செய்தல். அது மாதிரி சிவபெருமான் நம்முடைய உயிரோடு அவன் கலந்து இருக்கிறான். அதனால் கருணையினால் இந்த கலந்து ஆளுதல், கலந்து ஆளுதல் அப்படிங்கிறத மணிவாசக பெருமான் பல இடங்களிலும் அவர் அதை சொல்லி வருகிறார். சிவபெருமானுடைய அளவற்ற கருணையை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவன் நம்முடைய உயிரோடு கலந்து நின்று அறிவிக்கிறான், உயிரோடு கலந்து நின்று நம்முடைய உயிரை செலுத்துகிறான். நம்மெல்லாம் சிற்றுயிர்க்கு இறங்கி, இந்த பாட்டிலே சிற்றுயிர்னு வருது. அந்த சிற்றுயிர் என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனுடைய அருள் இல்லாவிட்டால் நமக்கு எதையும் அறிய முடியாது, இறைவனுடைய உதவி இல்லாவிட்டால் நம்ம எதையும் செயல்பட முடியாது. ஆகவே இந்த சிற்றுயிரை அவன் காப்பாற்றுகிறான். இந்த அமிர்தத்தை உண்ண உரிமை உடையவனாக இருக்கின்றான். கடைத்தரமான, அதாவது ஜீவர்கள், அப்படிப்பட்ட ஜீவர்கள் அவர்களுக்காக அவன் ஐந்தொழில் புரிகிறான். இந்த உயிர்களுக்காக இந்த உடலை படைக்கிறான், உலகை சில காலம் காப்பாற்றுகிறான். அதன் பிறகு உரிய காலத்தில் இந்த உடலை அவன் நீக்குகிறான். இந்த உயிர்களை பக்குவப்படுத்துவதற்காக மறைக்கிறான். கடைசியில் அருளல் தொழிலை செய்கிறான். முதல் தொழிலாகிய படைத்தலையும் இந்த உயிர்களுக்கு அவன்தான் செய்கிறான். கடைசியிலே அருளல் தொழிலையும், கடைசி தொழில் அருளல் தொழில். ஆகவே அருளல் தொழில் செய்து இந்த உயிர்களெல்லாம் முக்தி பேறு அடையக்கூடிய முக்தி நிலமாகவும் சிவபெருமான் விளங்குகிறான். அவை கடைசி தொழிலை செய்யக்கூடியவனாகவும் சிவபெருமான் இருக்கிறான். முதல் தொழிலையும் அவன் செய்கிறான், கடைசி தொழிலையும் அவனே செய்கிறான். கடையவன் எதற்காக? உயிர்களுக்காக. அமுதுண்ண கடையவன் சிற்றுயிர்க்கு இறங்கி சிறிய உயிர் தொகுதிகளுக்கு இரக்கமுற்று. நாமெல்லாம் அவனுடைய பேராற்றலுக்கும் பேரன்புக்கும் இந்த உயிர்கள் அனைத்தும் சிற்றுயிர்கள், சிறிய தன்மை உடையவைகள்.
சிற்றுயிர்கள் என்றால் யார் அப்படின்னு கேட்டால், சிவபெருமானை தவிர மீதி இருக்கிற எல்லா உயிர்களுமே சிற்றுயிர்கள் தான். ஆழகால நஞ்சு பிரகிருதி மாயா புவனத்தில் உள்ள எல்லோரையும் அலைத்தது. தேவர்களெல்லாம் ஓடினார்கள், ஓடினவங்க யாரும் பாக்கி இல்லை. அந்த மாதிரி இருந்த எல்லா உயிர்களும் சிற்றுயிர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். நம்ம சைவ சித்தாந்தத்தில் படிச்சிருக்கிறோம், சிவபெருமான் அதிசூக்கும சித்து, உயிர்களெல்லாம் தூல சித்து. நம்முடைய அறிவு உணர்த்த உணரும் அறிவு, உணர்த்தாவிட்டால் நமக்கு ஒன்றும் தெரியாது. இயக்க இயங்குபவர்கள் நாம். ஆகவே அறிவிக்க அறிவது சிற்றறிவு, இயக்க இயங்குவது சிறு தொழில். சிற்றறிவும் சிறு தொழிலும் உடையவர்கள் நாம் எல்லோரும். ஆகவே இந்த உயிர்கள் தன்னளவில் செயல்பட முடியாமல் இருப்பவர்களை சிவபெருமான் ஒருவன்தான் அறிவை உண்டாக்கி அவர்களை செயல்படுத்த வேண்டும். அவன் அருள் இல்லாவிட்டால் உயிர்களால் எந்த விதமான செயல்பாடும் இருக்காது. ஆகவே இப்படிப்பட்ட உயிர்களுக்கு சிவபெருமான் இறங்கி, சிற்றுயிர்க்கு இறங்கி இந்த சிற்றுயிர்களெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக காய்சின ஆலம் உண்டாய். காய்தல்னா கொதிக்கிற, காய்சின கொதித்து எழும் கடுமை மிக்க ஆலாலம் என்னும் நஞ்சை உண்டருளியவனே. காய்னா சுடுதல், கொதித்தல், சினம் கோபத்தோடு வெகுளி கொடுமை. அந்த பாம்பு, அந்த வாசுகி பாம்பை போட்டு அதை போட்டு இழுத்தா, அந்த மலையில் போட்டு இழுத்தா அதுக்கு கோபம் வராமல் என்ன பண்ணும்? உடல் வாதனை தாங்க முடியாமல் கோபத்தோடு அது விஷத்தை கக்கியது. அந்த ஆலம் உண்டாய், கடும் நெருப்பு போல அந்த நெஞ்சு சிற்றுயிர்க்கு உறங்கி உயிர்கள் சிவானந்தமாகிய அமுதத்தை நுகரும் பொருட்டு நீ அந்த அந்த உயிர்களெல்லாம் அமுதத்தை பெறும் பொருட்டு நீ காய்ச்சின ஆலத்தை உண்டாய். இதே இன்னொரு விஷயமாகவும் நம்ம அதை எடுத்து பார்க்கலாம். உயிர்கள் ஆணவ மலத்திலே அஞ்ஞான மலத்திலே அகப்பட்டு கொண்டு அறியாமையிலே உழலுகின்றன. இறைவன் அவைகளுக்காக பிறப்பிறப்பிலே செலுத்தி அவர்களுக்கு பஞ்சகிருத்தியங்களை செய்து மெல்ல மெல்ல அந்த ஆணவமலமாகிய விஷத்தை அந்த உயிரிடமிருந்து அவன் எடுத்து வாங்குகிறான். வாங்கி அந்த உயிர்களை தூய்மைப்படுத்தி தன்னுடைய திருவடியிலே சேர்த்துக் கொள்கிறான். எப்படி ஆழகால நெஞ்சை தான் உண்டு கண்டத்தில் அடக்கி மணிகண்டனாக விளங்குகிறானோ அதுபோல ஆணவமலம் செயல்படாமல் அடக்கி இந்த உயிர்களையும் அவன் காப்பாற்றுகிறான் என்ற ஒரு நுட்பமான பொருளையும் நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். யான் உன்னை ஏத்தினும் ஏசினும் காய்சின ஆலம் உண்டாய். யான் உன்னை ஏசினும் ஏத்தினும், அடியேன் ஆண்டவனாகிய உன்னை, ஏசுதல்னா பழித்து பேசுதல், பழித்துரைத்தல். இன்னொன்று ஏசினும் ஏத்தினும் என்றால் புகழ்ந்துரைத்தல். அப்படி ரெண்டாலும் உண்டாகின்ற யான் என்பது யாரு? இங்கு மணிவாசகரை குறித்தாலும் கூட நான் என்ன நினைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, கேவலம் சகலம் சுத்தம் எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய ஆன்மாவாகிய யான், உன்னை ஏசுவதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. உன்னுடைய திருக்குறிப்பு தான், நீ என்ன நினைக்கிறியோ அதன்படி நான் நடந்துக்கணும். ஆனால் உன்னை நான் ஏசுறதுக்கு எனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. ஆனால் உரிமை காரணமாக, உன்னோடு ஏற்பட்ட உரிமை காரணமாக கருணையினால் நீ உன்னையே எனக்கு அளித்திருக்கிறாய். அந்த உரிமை காரணமாக உன்னை ஏசுகிறேன். இந்த பாடல்லையே பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் புகழ்ந்தும் சொல்லியிருக்கிறார். ஏத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைத்தலை மாலை தளலற பூன் வீர, இது ஒரே ஒன்று நான் சொல்கிறேன். நிறைய இடத்துல இறைவனுடைய பெருமையை அவர் போற்றிக் கொண்டே வருகிறார். இன்னும் இடத்துல பல இடங்களில் இகழ்ந்து சொல்லுகிறார். 46வது பாட்டில் வேலை நஞ்சு உண், வேலைன்னா கடல், கடலில் இருக்கின்ற நஞ்சை உண்டவன், அங்கே அமுதம் வந்தது அமுதத்தை திங்காமல் நஞ்சை உண்டவன் என்று இழுத்தி பேசுகிறார். மழைதரு கண்டன், குணமிலி, மானிடன், இதற்கெல்லாம் நம்ம பொருள் சொல்லியிருக்கிறோம். இழுத்து பேசுவதை மட்டும் சொல்லலாம். தேய்மதியன், பழைதரு மாபரன் என்று இகழ்ந்தார். அப்புறம் 49வது பாட்டில் வெங்கரியின் உரி பிச்சன், தோருடை பிச்சன், நஞ்சு உன் பிச்சன், ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன், என்னையும் ஆருடை பிச்சன் அப்படின்னு அவரை ஏசினார். 48வது பாட்டில் என்னை மிக்கார், அதாவது அறிவிலும் ஒழுக்கத்திலும் மிகுந்த ஞானிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஆறடியான் எண்ணின், நீ உன்னை பார்த்தா யாருக்கோ அடிமை மாதிரி தெரியுதே, நீ ரொம்ப பெரிய ஒரு குருநாதனிடம் ஆட்பட்டவன் மாதிரி தெரிகிறதே, நீ யாருடைய அடியான் என்று கேட்டால் உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே, உன்னை ஊரெல்லாம் சொல்லி உன்னை சிரிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் இழுத்து பேசுதல், ஏசுதல். அப்போது ஏசினும் ஏத்தினும் ஏசினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை, நான் செஞ்சது தவறு, உன்னை இழுத்து பேசுவதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு அவரே நினைச்சு அதனால் வருந்துகிறாராம். இப்போது உரிமையாகவும் கேலியாகவும் எச்சரிக்கையாகவும் அடியார்கள். இப்போ மாணிக்க வாசகர் இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி இறைவனை நிந்தாஸ்துதியாக நிறைய இடத்துல திட்டியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பர் பெருமான் ரொம்ப தன்னடக்கம் உள்ளவர். எளிமைக்கு உருவம் எதுன்னா அது அப்பர் பெருமான் தான். அவர் கூட சாமியை கேலியாக பேசுகிறார். எதனால் அப்படின்னா அவருக்கு இறைவன் மீது உள்ள உரிமையின் காரணமாக. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சுந்தரர் பெருமான் அவருடைய நட்பு காரணமாக இறைவனை கேலி கிண்டல் மட்டும் இல்லை, திட்டி கூட போடுவார். மகத்துள் புக்கதோர் சனியனக்கானாய், நீ எனக்கு சனியனா இருக்கியே அப்படின்னு சாமியை போய் கேட்குறார். இந்த இடத்துல அப்பர் பெருமான் சொல்கிறத பார்க்கலாம். வங்கமலி கடல் நாகைக்காரோணத்து எம் வானவனே, பக்கத்தில் இருக்கிற ஊர் கடல்நாகை காரோணத்து வானவனே, எங்கள் பெருமான் ஒரு விண்ணப்பம் உண்டு, அது கேட்டு அருளீர். நான் ஒரு விண்ணப்பம் உங்களுக்கு சொல்கிறேன், அதை கேளுங்க. கங்கை சடையுள் கறந்தாய், கங்கை ஆகிய பெண்ணை தலையிலே வைத்திருக்கிறாய். அக்கள்ளத்தனத்தை மெல்ல மெல்ல உமைநங்கை அறியின். இன்னொரு பெண்ணு மேலே உட்காந்துருக்காங்கிறத உமைநங்கை தெரிந்து கொண்டால் ரொம்ப உனக்கு கஷ்டமாக போயிடும் அப்படின்னு கிண்டல் பண்ணுறார். பொல்லாது கண்டாய் எங்கள் நாயகனே அப்படின்னு. நாலாம் திருமுறை 103வது பாடல், 103வது பதிகம். அடுத்தது சுந்தரர், விற்றுக்கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். நான் உனக்கு அடிமை, நீ எனக்கு உரிமையானவன், நான் உனக்கு உரிமையானவன், நீ என்னை வந்து எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம், உனக்கு ஏதாவது பணங்கனா வேணும்னா என்னை விற்றுடலாம், ஒத்தி வச்சுக்கலாம். நான் விரும்பி உனக்கு ஆட்பட்டேன், அப்படி உனக்கே அடிமையாக இருக்கின்ற நான் குற்றம் ஒன்றும் செய்ததில்லை. ஆனால் என்னுடைய கண்ணை எடுத்து என்னை பொட்டையாக்கிட்டீங்க. எற்றுக்கடிகள் என் கண் கொண்டீர். எதுக்காக என் கண்ணை எடுத்துக்கிட்டீங்க நீங்கள்? உனக்கே நான் ஆட்பட்டிருக்கேன்ல, நீ என்னை விற்றுக்கா, ஒத்தி வை, எது வேணாலும் செய்யி அப்படின்னு ஒன்றுக்கிட்ட நான் சொல்லிட்டேன்ல, அதுக்கு பிறகு என் கண்ணை நீ எடுக்கலாமா? நீரே பழிபட்டீர். உன்னுடைய அடியவனாகிய நான் கோலை ஊன்றி கொண்டு நான் திருவெண்பாக்கத்தில் வரும்பொழுது இருக்கியா உள்ளே இருக்கியான்னா இருக்கா இருக்கா நீ போ அப்படின்ட்டாராம் சாமி. ஒரு குச்சியை தூக்கி போட்டாராம். அந்த குச்சியை தூக்கிட்டு வர்றாரு அவர். இப்படி காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு கண் கிடைத்தது, திருவாரூர்லேருந்து ஒரு கண் கிடைத்தது. இதனால் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் பழி இல்லை, உன்னுடைய அடியவன்னா நீரே பழிபட்டீர். உனக்கு தான் அந்த சிவபெருமானையே கும்பிட்டுட்டு இருந்தான் ஐயா, சிவபெருமான் கூட கவனிக்கல, பரு புட்டையாக இருக்கான், அவன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கான் அப்படின்னு ஊரெல்லாம் ஒன்றா தான் திட்டுவாங்க. மற்றை கந்தன் தாராதொழிந்தால் வாழ்ந்து போயிரு, நல்லா வாழ்ந்துட்டு போ, எனக்கு ஒரு கண்ணு கொடுக்கலன்னா நல்லா வாழ்ந்துட்டு போ அப்படின்னு திட்டுறார். இதெல்லாம் பக்தர்கள் உரிமையின் காரணமாக. இப்போ மாணிக்க வாசகர் எப்படியெல்லாம் திட்டுற ஏசுகிறார் பார்த்தீங்களா? அது ஒரு பாரு அறிய என் கண் கண்டீர் நீரே பழிபட்டீர். எனக்கு ஒன்றும் இல்லை, என் கண்ணு போனதுனால எனக்கு தட்டி தடவி போகிறேன், பக்தர்கள்லாம் எனக்கு உதவி செய்கிறாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னா நீ தான் உனக்கு பழி. சிவபக்தன் இவரே நம்பியிருந்தான், எல்லா காலத்துலேயும் இவரே நம்பியிருந்தான். அவரை நம்பியிருந்ததுனால அவனுக்கு இந்த மாதிரி துன்பம் வந்துருச்சு, சிவபெருமானே நம்ம நம்பக்கூடாதுன்னு ஊரெல்லாம் பேசிக்கிறான் அப்படிங்கிறார்.
குற்றமே செய்யும் குணமெனக் கொள்ளும் கொள்கையால் மிகைபல செய்தேன். நான் ஏதாவது குற்றம் செஞ்சால் நீ எப்பவும் என்ன பண்ணுவ? போனா விட்டு போகிறான்னு மன்னிச்சு விட்டுட்டு அதே நல்ல குணம்னு நினச்சிக்கிட்டு இருப்ப. அதனால் நீ எல்லாத்தையும் மன்னிச்சு ஏற்றுக்குவேன்னு சொல்லிட்டு நானும் பல குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் கிண்டலாகவும் கேலியாகவும் சிவபெருமானை சொல்லுவது. அப்புறம் ஒன்றும் போதா நாயேனை, மாணிக்கவாசகர் ஒன்றும் போதா நாயேனை உய்யக்கொண்ட நின்கருணை இன்றே இன்றி பொய்த்தோதான் ஏழை பங்காய் என் கோவை. எப்பொழுதும் இருக்கின்ற கருணை எனக்கு இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சா, நீ தந்துக்கிட்டு தானே இருந்த அந்த கருணையை என்று சொல்லுகிறார். குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால், சுந்தர பெருமான் சொல்கிற மாதிரியே சொல்கிறார். குன்றே அணைய குற்றங்கள், நான் குன்று போல அளவுக்கு குற்றங்களை செஞ்சிருந்தா அதை நல்ல குணம்னு நீ எடுத்துக்கிட்டா உனக்கு என்ன குறைஞ்சி போச்சு? குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்றான் கெட்டது இறங்கிடாய் எந்தோள் முக்கண் எம்மானே. இப்படி அடியார்கள் பல வகைகளில் இறைவனுடைய உரிமை காரணமாக இறைவனை திட்டுவதும் ஏசுவதும் புகழ்ந்து சொல்லுவதும் சில சமயங்களில் கேலி செய்வதும் கிண்டலாக பேசுவதுமாக அவருடைய வாழ்க்கை முறை அமைந்திருக்கிறது. அதைத்தான் இங்கு மணிவாசக பெருமான் சொல்லுகிறார். அப்படி ஏத்தினும் ஏசினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை, எனது குற்றங்களையே கருதி உள்ளம் உருகி வருந்துவேனை. என் பிழை, திருப்பெருந்துறையில் என்னை அழைத்து செல்லாதது என்னுடைய வினை. அவர் என்ன நினைக்கிறாரு, சிவபெருமான் எல்லாரையும் அழைச்சிட்டே போனார் இல்லையா, அழைச்சிட்டு போயிட்டு என்னை மட்டும் விட்டுட்டு போனார். ஆகவே சிவபெருமான் என்னுடைய வினையின் காரணமாக தான் விட்டுட்டு போயிருக்காரு. ஆகவே நான் அவரை திட்டினது தவறு. ஆகவே என் பிழை, எனக்கு பிழை, நான் தான் தவறு செய்து விட்டேன். சிவபெருமான் மேல் ஒரு குற்றம் இல்லை, என் வினையின் காரணமாகத்தான் நான் இந்த உலகத்திலே விடப்பட்டேன். ஆகவே இறைவன் மீது நான் குறை சொன்னதும் ஒரு குற்றம் என்று அவர் நினைக்கிறார். ஞானாசிரியனாக வந்திருக்கிறாய், அப்படிப்பட்ட உன்னை நான் புகழ்ந்தும் பாடியிருக்கிறேன், அப்படியும் என்னுடைய வினை என்னிடமே இருக்கிறது. ஆகவே மனம் நெகிழ்ந்து நான் துன்புறுகின்றேன் என்று தன்னுடைய நிலைமை, அதாவது ஒரு கையாலாகாத நிலைமை, நான் என்ன செய்தும் கூட எனக்கு இன்னும் உன்னுடைய காட்சி கிடைக்கவில்லையே பெருமானே, உன்னுடைய திருவருளால் எனக்கு உன்னுடைய காட்சி கிடைக்க வேண்டும். ஆகவே குழைகிறேன், நெஞ்சு உருகி துன்புற்று வருந்துகிறேன், என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை, நெஞ்சம் உருகுகிறேன், அதனாலே வருத்தப்படுகிறேன் என்று தன்னுடைய நிலைமையை சிவபெருமான் முன்பு வார்த்தைகளாக வடித்து சமர்ப்பிக்கிறார். விடுதி, என்னை கைவிட்டு விடுவாயோ, என்னை கைவிட்டு விட கூடாது. சிற்றறிவுடைய உயிர்கள் பிழை செய்வது இயல்பு. அதை உணர்ந்து பிழையை பொறுக்க வேண்டினால் பேரறிவாளனாகிய நீ, பெருங்கருணையாளனாகிய நீ அந்த குற்றங்களையெல்லாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமையாகிறது. அருளுமையாகிய குணத்துக்கு உரிமையுடையவனாகிய நீ என்னுடைய குற்றங்களையெல்லாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இந்த பாடலிலே பிரபஞ்ச வைராக்கியம் சொல்லப்படுகிறது. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேன் அப்படிங்கிறதுனால இந்த உலக வாழ்க்கையை பற்றி நிற்றல் மிகுந்த பிழை. உலக வாழ்க்கையை பற்றி நிற்பது ஒரு உயிருக்கு தேவையில்லாது. மெல்ல மெல்ல இந்த உலக வாழ்க்கையிலிருந்து மனதை பிரித்து இறைவன் மீது பற்றி வைக்க வேண்டும் என்ற கருத்து இதில் பெறப்படுவதனாலே இந்த உலக வாழ்க்கை வெறுக்கத்தக்கது என்பதும் பெறப்படுவதனாலே பிரபஞ்ச வைராக்கியம் இந்த பாடலிலும் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இந்த பாட்டினுடைய கருத்தை ஒரு முறை நாம் பார்க்கலாம். செம்பவளம் போன்ற பவள மலை போன்ற ஒளியை உடைய சிவபெருமானே, என்னை திருப்பெருந்துறையிலே ஆட்கொண்ட பெருமானே, நீ அமுது உண்ண உரிமையுடையவனாக இருந்தும் சிறிய உயிர்களுக்காக இறங்கி சிற்றுயிர்கள் நீ அறிவிக்க அறியும் செலுத்த செயல்படுமாகிய இருக்கக்கூடிய உயிர்களுக்காக நீ இறக்கப்பட்டு நீ மிகுந்த சினமுடைய அந்த நஞ்சை உண்டு இந்த உலகத்தை காப்பாற்றினார். நான் உன்னை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் என் பிழைக்கு குழைந்து மனம் உருகி நான் துன்பப்படுகிறேன். அப்படிப்பட்ட என்னை கைவிட்டு விடாதே. இந்த உயிர்க்கு இறங்கி என்னை ஆட்கொள்ள வேண்டும். என்னிடம் என்ன குறை இருந்தாலும் நான் ஏசினாலும் ஏத்தினாலும் என்னுடைய குறையை பொருட்படுத்தாது உன்னுடைய அளவில்லாத கருணையினால் அளவில்லாத ஆற்றலினால் என்னை பாதுகாத்து என்னை தாங்கிக் கொள்ள வேண்டும். முதல் பாடலிலே பெருமானே என்னை தாங்கிக் கொள்ளே என்று கூறியதை மீண்டும் நினைவுபடுத்தி பெருமானே என்னை காப்பாற்ற வேண்டும், கைவிட்டு விடாதே என்று பெருமான் இந்த பாடலிலே தனது விண்ணப்பத்தை செம்மையாகவும் முழுமையாகவும் தெரிவித்துக் கொள்கிறார். பாட்டை ஒரு தடவை பார்க்கலாம். ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய், செம்பவள வெற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய், சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின ஆலம் உண்டாய் அமுது உண்ண கடையவனே. திருச்சிற்றம்பலம்.